உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும்.
தம்பி, அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நடக்காது. அது நடக்காது, நடக்க நாங்கள் விட போகிறது இல்லை. நான் ஒரு உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீ ஒரு பொது மனிதனா, நீ பத்திரிகையிலேருந்து வெளியில் வா. சொந்தமாக ஒரு வானூர்தியிட இல்லாத உனக்கு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட்டு ஃப்ளைட் வச்சிருக்கியா நீ?
Parandur என்கின்ற இடத்தை மத்திய அரசு தேர்வு செய்யவில்லை. மாநில அரசு தேர்வு செய்து அளித்த பட்டியல்ல பரந்தூரும் இருந்துச்சு. அதனால இன்னைக்கு சகோதரர் விஜய் அவர்கள் அங்க போய் இல்ல பிரச்சனை இருக்குன்னா ஆக்கப்பூர்வமான யோசனை சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணலாம், வேற ஏதாச்சும் லொகேஷன் நீங்க வச்சிருக்கீங்களா, பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே பக்கத்துல Parandur வருது, வேற ஏதாச்சும் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கா, அதையும் சொல்லணும். இன்னைக்கு தமிழகத்துல நாம் எல்லா விஷயத்தையும் எதிர்க்கக்கூடிய மாநிலமாக நாம் மாறிவிட்டால் எப்படி நாம ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார மாநிலமாக நாம் வருவோம்?
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும்னு வலியுறுத்தின. அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம். அதை இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன். இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிற்பேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது.
ஆனா Parandur விமான நிலையத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி பதினாறுல இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது சென்னைக்கு ஒரு கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் வேண்டும், கிரீன்ஃபீல்டுனா ஒரு புதிய விமான நிலையம் கட்ட வேண்டும் என்று. சென்னை பொறுத்தவரை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நகரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்துல மிக குறைந்த வசதி, அதாவது இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஸ்பேஸ் இருக்கக்கூடிய இடம் வந்து சென்னை. ஆயிரம் ஏக்கர், சராசரியாக ஆயிரம் ஏக்கர்ல சென்னை விமான நிலையம் இருக்கு. டெல்லி வந்து ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேல டெல்லி விமான நிலையம், ஹைதராபாத் ஐந்தாயிரம் ஏக்கர் ஹைதராபாத் விமான நிலையம், பெங்களூர் நான்காயிரம் ஏக்கருக்கு மேல. சோ வெறும் ஆயிரம் ஏக்கர் வச்சுக்கிட்டு நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது. ஒரு ஒரு வளர்ந்த மாநிலமாக தமிழகம் வர வேண்டும், ஒன் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் நமக்கு வேண்டும் என்றால் சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் வேண்டும். அதைத்தான் நம்ம கிரீன் ஃபீல்டுன்னு சொல்றோம். பிரவுன் ஃபீல்டாக இருந்தால் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை விஸ்தாரம் பண்ணீங்கன்னா அது பேர் பிரவுன் ஃபீல்டு. புதிதாக ஒரு விஷயத்துக்கு போனா கிரீன் ஃபீல்டு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு, இந்திய அரசுக்கு, சென்னைக்கு இன்னும் ஒரு விமான நிலையத்தை கொடுங்க. இந்த Parandur இடத்துலதான் இந்த புதிய விமான நிலையம் வர வேண்டும் என்பதை எப்படி முடிவு செஞ்சாங்க? இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பேசிட்டு வர்றாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது மத்திய அரசுக்கு அவங்க நிறைய இடத்தை அனுப்புனாங்க. அதுல பரந்தூரும் ஒரு இடம். அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக அனுப்பின சில இடத்துல ஒரு இடத்தை மாத்தி அவங்க அனுப்புனாங்க, அதிலும் பரந்தூர் இருந்தது. அதன் பிறகு மத்திய அரசு மாநில அரசு அளித்த பட்டியலில் இருந்து இரண்டு ஆப்ஷனை மாநில அரசு கொடுத்தாங்க, அதுலயும் பரந்தூர் இருந்துச்சு. ஆனா பரந்தூர் என்கின்ற இடத்தை மத்திய அரசு தேர்வு செய்யவில்லை, மாநில அரசு தேர்வு செய்து அளித்த பட்டியல்ல பரந்தூரும் இருந்துச்சு. அதனால இன்னைக்கு சகோதரர் விஜய் அவர்கள் அங்க போய் இல்ல பிரச்சனை இருக்குன்னா ஆக்கப்பூர்வமான யோசனை சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணலாம், வேற ஏதாச்சும் லொகேஷன் நீங்க வச்சிருக்கீங்களா, பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே பக்கத்துல பரந்தூர் வருது, வேற ஏதாச்சும் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கா, அதையும் சொல்லணும். இன்னைக்கு தமிழகத்துல நாம் எல்லா விஷயத்தையும் எதிர்க்கக்கூடிய மாநிலமாக நாம் மாறிவிட்டால் எப்படி நாம ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார மாநிலமாக நாம் வருவோம்? அதனால் பரந்தூர் மக்களுடைய கோரிக்கை நிறைய இடத்துல நியாயமான கோரிக்கை தான். அவங்க என்ன சொல்றாங்க, விவசாய நிலம் இருக்கு, வெட்லேண்ட்ஸ் இருக்கு, நிறைய பறவைகள் பறக்கக்கூடிய சரணாலயம் இங்க இந்த பகுதியில் இருக்கு. அதெல்லாம் சொன்னா மாநில அரசு அந்த இடத்தை தேர்வு செய்யும் பொழுது கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். அதனால் இன்னைக்கு மாநில அரசு கொடுத்தாங்க. இரண்டு கட்சிகளுமே ஆட்சியில் இருக்கும் பொழுது பரந்தூரை கொடுத்திருக்கிறாங்க. நாம் நம்முடைய வேலை மாநில அரசு கொடுத்த பட்டியல்ல தேர்வு செய்து கொடுப்பது மட்டும்தான் எங்க வேலை. ஆனா சென்னைக்கு விமான நிலையம் வேண்டுமா? கட்டாயமா வேண்டும். சென்னைக்கு விமான நிலையம் வேண்டாம் என்கின்ற வாதத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம். கட்டாயமா வேணும். இன்னைக்கு இருக்கக்கூடியது twenty five million two point five crore passenger handling capacity பத்தாதுங்க. அடுத்த பத்து வருஷம் பத்து கோடி டென் குரோர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் மில்லியன் பேசஞ்சர் கேரிங் கெப்பாசிட்டிக்கு இது விஸ்தாரம் பண்ணணும். ஆயிரம் ஏக்கர்ல நீங்க எவ்வளவு விஸ்தாரம் பண்ணுவீங்க? டெல்லியில ஐயாயிரம் ஏக்கர் இருக்கு, ஏற்கனவே சொன்னது போல. ஹைதராபாத் ஐயாயிரம் ஏக்கர், பெங்களூர் நாலாயிரம் ஏக்கர். அப்ப உங்க கெப்பாசிட்டி எல்லாம் அங்க போயிடும். தமிழ்நாடு எப்படி வளரும்? அதனால இன்னைக்கு மாநில அரசு பரந்தூர் சரியா இருக்கா, பரந்தூர் மாத்தணுமா, அவங்களுடைய வேலை. எங்களை பொறுத்தவரை கொடுக்கக்கூடிய பட்டியலை நாங்க செயல்படுத்துறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். இரண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஐயா ஆட்சிக்கு வரும் பொழுது எழுபத்தி மூன்று விமான நிலையம், இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு, டபுள் பண்ணிருக்கோம் விமான நிலையம் இந்தியா ஃபுல்லா கட்டுமானம். அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்துல டபுள் ஆயிருக்காங்கிற கேள்வி நம்ம கேட்பாங்கல்ல. எல்லா மாநிலத்திலும் டபுள் ஆகுது, யூபியில டபுள் ஆகுது, வேகமா விமான நிலையம் கட்டுறாங்க, வளர்ச்சி அடைகிறாங்க. தமிழகத்துல எத்தனை விமான நிலையங்கள் புதுசா வந்திருக்கு? வளர்ச்சியும் வேண்டும். ஆனால் சகோதரர் விஜய் அவர்கள் எல்லோருக்கும் நான் சொல்வது என்னவென்றால், உங்க அப்போஸ் பண்றீங்களா, ஆக்கப்பூர்வமான யோசனை கொடுங்க. இது வேண்டாம் என்றால் எங்கே வேண்டும் அதையும் சொல்லுங்க. அல்லது மாநில அரசு இதை தேர்வு பண்ணீங்கன்னா இதெல்லாம் பார்த்து தான் நீங்க தேர்வு பண்ணிருப்பீங்க. மக்களை கன்வின்ஸ் பண்றது உங்க வேலை. மக்களுக்கு அடிக்குவேட் காம்பன்சேஷன், தேவைக்கு அதிகமாக அவர்களுடைய இழப்பீடு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஆனால் மத்திய அரசுக்கும் இடத்தை தேர்வு செய்ததற்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசும் பொழுது, குறிப்பாக சகோதரர் விஜய் அவர்கள் பேசும் பொழுது, மத்திய அரசுக்கு இதுல என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வியை தான் நான் கேட்கிறேன். எங்க வேலை கொடுத்த பட்டியலிருந்து தேர்வு செய்து கொடுப்பது, எங்க வேலை விமான நிலையத்தை கட்டுறது. பரந்தூர் விமான நிலையத்துல ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் ஸ்டேக் மத்திய அரசு, இருபதாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க. பட் ப்ராஜெக்ட் யார் இனிஷியேட் பண்ணா? மாநில அரசு. ஆனால் மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றாக ஒப்பிட்டு பேசுவது சரியா? இவ்வளவு காம்ப்ளிகேஷன் இருக்கும் பொழுது பொத்தும் பொதுவா பொத்தம் பொதுவான எதிர்க்கிறேன், பொத்தம் பொதுவாக பேசுவது ஒரு வரக்கூடிய அரசியல் தலைவருக்கு அது அழகா.
ஆனா பரந்தூர் விமான நிலையம் விரைவு.
படுத்தணும் அதோட பணிகள் சொல்லிட்டு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்.
அதெல்லாம் நடக்காது தம்பி. அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நடக்காது. அது நடக்காது, நடக்க நாங்கள் விட போகிறது இல்லை. நான் ஒரு உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீ ஒரு பொது மனிதனா? நீ பத்திரிகையிலேருந்து வெளியில் வா. சொந்தமாக ஒரு வானூர்தியிட இல்லாத உனக்கு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட்டு? ஃப்ளைட் வச்சிருக்கியா நீ? ஏற்கனவே இருக்குல்ல ஃப்ளைட், வானூர்தி நிலையம் இருக்குல்லப்பா. மதுரைக்கு எத்தனை வண்டி பறக்குதுன்னு நினைக்கிறேன்? ஒரே ஒரு வண்டி இண்டிகோ. திருச்சிக்கு எத்தனை அலைவரிசை இருக்குன்னு நினைக்கிறேன்? காலையில் ஒன்று, ராத்திரிக்கு ஒன்று. தூத்துக்குடிக்கு ஒன்று, சேலத்துக்கு சுத்தமாக இல்லை. கோயம்புத்தூருக்கு எத்தனை பறக்குது? வா அங்கே வானூர்தி நிலையத்தில் வந்து பாரு. எத்தனை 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 நேரத்துக்கு? காலையில், மதியம், இரவு, சாயந்தரம் ஏதாவது இருக்கா? அலைவரிசை இருக்கா? அவசரமாக போயிட்டு உடனே வரலாம், எந்த நேரம். இன் ஏற்கனவே இருக்கிற பன்னாட்டு முனைமத்தில் உலகத்தின் மிகப்பெரிய வானூர்தி வந்து இறங்கிட்டு போயிட்டு. யாராவது இந்த வசதி பத்தலை, இந்த விண்ணூர்தி இறங்கி ஏறுறதுக்கு இடம் பத்தலை, யாராவது போராடிருக்காங்களா? இல்லை ஒரு சின்ன விண்ணப்பம் மனு. எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர் நீ விளைநிலத்தை பறிக்கிற? எதுக்கு? ஏன்னா நீ parandur ல வாங்கி போட்டிருக்கிற ஜி ஸ்கொயரில் பலாயிரம் கோடி அது இருக்குது. இங்கே விண்ணூர்தி நிலையம் வந்துச்சுன்னா அது ச பெரிய அந்த அதன் சந்தை அதிகமாயிரும். என்ன எலும்பு துண்டுக்கு நாய் நாக்கு தொங்க போட்டு ஓடும்ல அங்கே இங்கே கமிஷன் காசுக்கு. பள்ளிக்கூடம் கட்ட காசு இல்லை, அப்போ எதுக்கு ஏர்போர்ட்டு? நீ பதில் சொல்லு. பள்ளிக்கூடம் கட்ட உனக்கு காசு இல்லை, பிச்சை எடுக்கிறீல்ல, எதுக்கு ஏர்போர்ட்டு? நான் கேட்டேனா நான் கேட்டேனா சொல்லு.
விமான நிலையம் மூலியமா நிறைய பொருட்கள் வந்து இறங்கும். அதன் மூலியமா
இந்த விமான இந்த விமான நிலையத்தில் இறங்க இருப்பா, இந்த விமான நிலையத்தில் இறங்க முடியல, திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டோம்னு ஏதாவது உங்களுக்கு ரிப்போர்ட் இருக்கா தம்பி? யாராவது சொல்லியிருக்காங்களா தம்பி? இந்த விமான நிலையத்தில் வசதி பத்தலை அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க. நாங்கள் இந்த போராட்டத்தை இந்த கருத்திலிருந்தே பின்னடைகிறோம். சிப்காட் வந்தால் வளர்ச்சி. எத்தனை சிப்காட் இருக்கு? ஆனாலும் நாங்கள் இலவச அரிசி கையேந்தி நிற்கிறோம். எப்படிப்பட்ட டெவலப்பு? தர்க்கம் செய்யுங்க, நீங்களா உட்காந்து பேசிட்டு இருக்காதீங்க. ஏவா வேலு ஐயா வந்து தங்கம் தென்னரசு, நீங்களா உட்காந்து பேசிட்டு இருக்காதீங்க. வாங்க எங்களோட தர்க்கம் செய்யுங்க. விண்ணூர்தி நிலையம் எதுக்கு? ஐயாயிரம் ஏக்கரில் எதுக்கு? இந்த விண்ணூர்தி நிலையம் என்னாச்சு? இதே இன்னும் நீட்டிச்சு பணி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் முடியல. அதுவே இன்னும் நாலஞ்சு மாதம் ஆகும். இதுவும் இருக்குமா அதுவும் இருக்குமா? என்னது கொடுமை பாருங்க.
parandur parandur விமான நிலையம் தொடர்பா விவாதிப்பதற்கு திமுக அமைச்சருக்கு அழைப்பு விடுக்கிறீங்களா நீங்க? ஏன்னா அந்த திட்டம் அப்படி எடுத்துக்கலாமா?
இப்போ இப்போ சொன்னது எந்த அமை அமைச்சர் அவர்? அதானே சொன்னேன், திமுகன்னு சொல்லாம விட்டேங்கிறியா?
இல்ல இல்ல புரியலான்னு கேக்குறேன்.
ஏப்பா என்னப்பா நீ?
இல்ல அப்ப அப்படி எடுத்துக்கலாமா? திமுக அமைச்சர்கிட்ட நேரடியான்னு கேக்குறேன் நான்.
அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறேன், வாங்க தர்க்கத்துக்கு வாங்க பேசுங்க. இல்லை நீங்கள் ஒரு விழாவாரியாக ஒரு அறிக்கையாவது கொடுங்க, வர முடியலன்னாலும் உங்களுக்கு உங்கள் இது தடுக்குதுனாலும் கூட சொல்லுங்கள், நானும் ஒரு அறிக்கை கொடுக்குறேன், பேசுவோம். ஊட நீங்கள் ஊடகத்தில் பேசுங்க, நானும் கருத்தெல்லாம் கருத்தாக பேசுகிறேன். ஒரு கருத்தை சொல்லுங்கள்.
உதயநிதி ஸ்டாலின் அமைச்சரான நாடு தலைகீழ மாறிடும் ஒரு முறை நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த மாற்றத்தை எதனா உணர்றீங்களா?
நிதியை வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
நானும் அதுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். சும்மா அவங்க அந்த மாதிரிலாம் பேசினாதான் தங்க இடத்தை தக்க வைத்துக்கொள்ள. அவர் சொல்றாரு பாருங்க, அந்த குடும்பம் தாங்க, அந்த குடும்பத்தை விட்டா எங்களுக்கு சரி வராதுங்க, அதுதாங்க நமக்கு சரியாக வரும்ன்ற. அதுக்கு மேலே அதுக்கு மேலே அவர் அந்த கருத்துக்கு என்ன பதில் சொல்ல சொல்றீங்க? நீங்கள் ரசித்து சிரிச்சுக்கிட்டு கடந்து போகணும்.
ஆர்எஸ்எஸ் பாஜகவால இந்தியா எழுந்து நிற்கிறது வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க. பாஜக எம்எல்ஏ எப்படி பாக்குறீங்க?
சரி சார், என்ன சார் என்ன சொல்கிறது சொல்லுங்கள். எங்கே எழுந்து நிற்குதுன்னு சொல்லுங்கள். எந்த இடத்துல எழுந்து நிற்குது? பொருளாதாரத்திலையா, இல்லை கல்வியிலையா, மருத்துவத்திலையா, இல்லை எந்த துறையில், இராணுவத்துறையில், எந்த இடத்துல எழுந்து நிற்குது? எந்த இடத்துல எழுந்து நிற்குதுன்னு சொல்லணும்ல. அம்மா பொத்தாம் பொதுவாக இந்தியா வளருது, இந்தியா எழுந்து நிற்குது. கட்சியில் இருக்கிறாங்க, பொறுப்பில் இருக்கிறாங்க, அப்போ தன் கட்சியை தன்னுடைய ஆட்சியை புகழ்ந்து தான் பேசணும். இதெல்லாம் இயல்பு. மக்கள் நமக்கு நமக்கு ஒரு அரசியல் அறிவு புரிதல் இருக்குல்ல, பார்த்து ரசிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு சரி எதை பேசுகிறாங்கன்னு கேட்டு போக வேண்டியது.
ஒரு தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேல உங்க மண்ணுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. உங்க போராட்டத்தை பத்தி ராகுல்னு ஒரு பையன், சின்ன பையன் பேசுனது நான் கேட்டேன். உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு. உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு. உங்க எல்லாரு கூடயும் நான் நிப்பேன், நீ தொடர்ந்து நிப்பேன் சொல்லணும்னு தோணுச்சு. ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான். அதே மாதிரிதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான். அதனால உங்களை மாதிரி விவசாயிங்களோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன். அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு. என்ன, உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது. சரி, அதை விடுவோம். நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டுல நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்திலாம் தான் எடுத்து சொன்னேன். அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு.
சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம், இதான் நாம் அறிவிச்ச அந்த கொள்கை. இதான் நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்ல. இன்னொரு தீர்மானம் அதே மாநில மாநாட்டில் நான் சொன்னேன், அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம். அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும்னு வலியுறுத்தின. அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம். அதை இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன். இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிற்பேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன். இதை நான் சொல்லலைன்னு வைங்களேன், இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க. சரி, நமக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லைன்னு வைங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் புவி வெப்பமயமாதல் பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இப்ப ரீசெண்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர ஃபிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர்நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது. இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும் போது நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள், நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு இங்க அந்த parandur விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும். இப்ப சமீபத்துல நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு அரசு ஒரு தீர்மானம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஆனா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம parandur பிரச்சனையிலையும் எடுத்திருக்கணும், எடுக்கணும். எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே parandur மக்களும் நம்ம மக்கள்.
அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும். ஆனா அப்படி செய்யலையே. ஏன் செய்யல? ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது. அதை நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள். நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க, அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எடுத்தீங்க. அதே தானே இங்கேயும், அதே நிலைப்பாடு தானே இங்கேயும் எடுக்கணும். அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு எதிர்ப்பா? இது எனக்கு புரியலையே. உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும், நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி, நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடிங்களாச்சே. அதையும் மீறி நம்ம விவசாயிங்க உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான். அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்த மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன். விவசாய நிலங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க. வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம். ஆனா அந்த வளர்ச்சின்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும். நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமெட்டால் அம்மன் மேலையும் எல்லை அம்மன் மேலையும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்றது எனக்கு எனக்கு தெரிஞ்சது. அந்த நம்பிக்கையை இழந்துடாதீங்க. உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அளிப்பேன். உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல. இங்க தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. நான் ஏன் ஊருக்குள்ள வரணும்னு தடைன்னு எனக்கு தெரியல.
இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம புள்ளிங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விதிச்சாங்க. ஒரு துண்டு சீட்டு நம்ம புள்ளிங்க கொடுத்ததுக்கு. அது ஏன்னு எனக்கு புரியல. அதனால கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.